அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி நல்நாளில் உங்களுக்கு ஒரு அற்புத பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்ஜினியர்கள், மேஸ்திரிகள் வீடு கட்ட முடியாமல் பாதியில் நிற்கக்கூடிய இடம், ஒரு தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் சில அமைச்சிருப்பீங்க. அந்த அமைப்பு அதிகமாக கொண்டுட்டு போக முடியாது. அப்படின்னா பாதியில் நின்றுருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பாதியில் நின்றுக்கூடிய வீடு அப்படின்னாலும் சரி, அலுவலகம் அப்படின்னாலும் சரி, ஒரு தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, ஒரு ஃபேக்ட்ரி அப்படின்னாலும் சரி, இன்ஜினியர்கள் வீடு கட்டிட்டு அந்த வீடு விற்க முடியாமல் தவிப்பவர்கள். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேஸ்திரிகள் அந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா கட்ட முடியாமல் ரொம்ப இழுபறியாக இருக்கக்கூடியவர்கள். இந்த பதிவை எளிமையான பதிவு அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஊமத்தான் அந்த காய் பாருங்கள், கருப்பனாருடைய மார்பிள் இருக்குது. அந்த காயை வந்து ஒரு 5 காய் எடுத்து மஞ்சள் கலர் நூலில் உங்களுடைய அலுவலகமாக இருந்தாலும் சரி, வீடு கட்ட முடியாமல் இடங்களாக இருந்தாலும் சரி, இல்லை பாதியில் நிற்கக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அந்த காய்களை கட்டி கட்டி விட்ருங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில் காலையில் சுக்கரவார 6 to 7 அந்த டைமில் கட்டுங்க. இறைவனுக்கு சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூ எதிரா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊமத்தாவுடைய அந்த காய் பூ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அவருக்கு பிடிக்கும். அதனால தான் சிவபெருமானுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கடவுளுக்கும் இல்லாத ஒரு பெருமை அவர்கிட்ட இருக்குது. புலித்தோல் மற்றவன் பார்த்து பயப்படுவான், வேணாம்பான், அதனால தான் அவர் எடுத்துக்கிட்டார். சுடுகாட்டு சாம்பல் எல்லாரும் பார்த்து பயப்படுவாங்க, அதனால தான் அவர் சாம்ப சிவமாக சாம்பலை வந்து பூசிக்கொண்டு இருக்கிறார். அதே போல் பாம்பு அப்படின்னா எல்லாரும் பயப்படுவாங்க, அதனால தான் அவர் கழுத்தில் எடுத்து மாட்டிக்கிட்டு இருக்கிறார். சங்கு அப்படின்னா எல்லாரும் பயப்படுவாங்க, அதனால தான் அவர் சங்கு கையில் வச்சுருக்கிறார். உடுக்க அப்படின்னாரு எல்லாரும் பயப்படுவாங்க, அதனால தான் அவர் உடுக்கை ஏந்தி இருக்கிறார். அப்போ எது எதெல்லாம் மக்கள் பார்த்து பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அது அத்தனையுமே சிவன் வச்சுருப்பார். ஏன் அப்படின்னா உங்களுக்கு எது எதெல்லாம் வேணான்னு நினைக்கிறீங்களோ அதை நான் கொடு அப்படின்னு நினைப்பார். அதே போல் தான் இந்த ஊமத்தான் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு விஷமுள்ள ஒரு தாவரம். அதனால் எல்லாருமே அதை பார்த்து பயப்படுவாங்க. ஆனால் அந்த பயப்படுறதையும் அதிலுக்குள்ளார ஒரு நன்மை இருக்குது, இதுக்குள்ளார மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. அது வேறு வீடியோவில் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த காயை கட்டி வச்சுருங்க. அந்த காய் காஞ்சி அந்த விதைகள் கீழே உழுவுங்கோட்டியும் உங்களுடைய இடமா இருந்தாலும் சரி சேல்ஸ் ஆயிரும். கட்ட முடியாமல் இருந்தாலும் கட்டி முடிச்சிருவீங்க. இது மிகப்பெரிய ஒரு எளிய பரிகாரம். இந்த நல்ல விஷயங்களை சொன்னதுக்கு நவகிரக கருப்புசாமியோடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு. கருப்புசாமியே காவலாக வந்து உங்கள் வீட்டில் வந்து இருப்பார், உங்கள் அலுவலகத்தில் வந்து இருப்பார். அப்படி இதை செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் நினச்சோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த இடத்துல பேசிக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்குள்ளே உண்மை இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி யார் செய்கிறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். அவநம்பிக்கையோட விளையாட்டாகவும் காமெடியாகவும் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்களும் விளையாட்டாக தான் நினச்சிக்கிட்டு அதே இடத்துல தான் நிற்கணும். யாரெல்லாம் உண்மைன்னு நினச்சி செய்கிறானோ அவன் மட்டும்தான் அதில் வெற்றி அடைய முடியும். அதனால் இந்த எளிய பரிகாரத்தை செய்து மிகப்பெரிய தடைகளை அனைத்தையும் உடைச்செறியக்கூடிய ஊமத்தானுடைய காய்களை பயன்படுத்தி உங்களுடைய அலுவலகத்தில் கட்டுங்க. அலுவலகம் சேல்ஸ் ஆயிரும். கட்ட முடியாமல் இருக்கிற பில்டிங்களுக்கு கட்டுங்க. கண்டிப்பாக பில்டிங்கை விற்றுரும். நல்லபடியாக பில்டிங்கை கட்டி முடிச்சிடலாம். இது ஒரு எளிய பரிகார தீர்வு. பரிகாரமாக உங்களுக்கு கருப்புசாமி சொல்லியிருக்கிறாரு. சிவனுடைய அம்சமாகவும் கருப்புசாமி அம்சமாகவும் உங்களுக்கு நவகிரக சித்தராகவும் நவகிரக ஜோதியாகவும் நவகிரக கருப்புசாமியாகவும். ஏன்னா 9 கோள்களையும் பார்த்து பயக்கூடிய நீங்கள் இந்த 9 கோளையுமே கட்டி ஆளக்கூடிய நவகிரக கருப்புசாமி உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை அனைத்தும் நீக்கி நல்வாழ்வும் நல்வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். செவ்வாய் வெள்ளி என்றால் கொல்லிமலையில் சந்திக்கலாம். அமாவாசை பௌர்ணமி நாளில் கொல்லிமலையில் அருவாள் மேல் ஏறி அருள்வாக்கு சொல்லப்படும். ராசிபுரத்தில் தினசரி மாலை 4:30லேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் சொல்லப்படும். யாராக இருந்தாலும் முன்பதிவு பண்ணி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228 தொடர்பு கொண்டு உங்களுடைய முன்பதிவு பண்ணி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு கருப்புசாமியுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். இருந்த இடத்திலேயே இருந்து நவகிரக கருப்புசாமியை கும்பிடுங்க. உங்கள் சொந்த பந்தம் யார் இருந்தாலும் சரி அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனை சரியானுச்சுன்னா அது நல்லது தானே உங்களால். அதனால் நல்லபடியாக இந்த பதிவை பார்த்துட்டு நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, மகிழ்ச்சி.